வாயாலே வடை சுட்டு வாய்ச்சோடால் விடுகிறதுல சீமான் என்கிற நபர் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரதானமான நபராக இருக்கிறாரு. அவரை நாம் கடுமையாக விமர்சிக்கிறோம். அவர் அம்பலப்பட்டு நிற்கிறார். அதே கேட்டகரியில தான் மோடியும் இருக்கிறாரு. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, சீமான் எந்த அரசியல் அதிகாரத்தையும் பெரிதாக பெற முடியவில்லை. ஆனால் மோடி இந்திய நாட்டினுடைய பிரதமராகவே அவர் வந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அவருடைய பருப்பு வேகலை அப்படின்னாலும் கூட வடநாட்டில் அவருடைய பருப்பு வேகிறது, வெந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் அந்த உச்ச இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அவர் மிக மோசமாக சீமானையே மிஞ்சுகிற அளவிற்கு இப்போ ஒரு வடையை சுட்டிருக்கிறாரு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் அப்பாவி உயிர்கள் பல்வேறு நபர்கள் இறந்து போன சம்பவம் நாட்டையே உலுக்கியது. அது குறித்த பல்வேறு சந்தேகங்களை இங்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் இப்போ சமீபத்தில் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கின்றன. இது பெரிய நெருக்கடியை பாஜகவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதனால நீங்க அவங்க மோடியா இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, நாடாளுமன்றத்திலே அதற்கு பதில் பேசுவது, எழுதி வைத்த ஸ்கிரிப்டுகளை வாசிக்கிறது, இதெல்லாம் செய்கிறாங்க. அது போக நேற்று வாரணாசியில் பேசிய மோடி ஆபரேஷன் சிந்தூர் அது பற்றியும் இந்த பஹல்காம் தாக்குதல் பற்றியும் பேசியிருக்கிறாரு. தீவிரவாதிகள் எந்த லோகத்துக்கு சென்றாலும் எங்களிடமிருந்து தப்ப முடியாது அப்படின்னு பேசியிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு நிலைமை பாருங்க. 200 கிலோமீட்டர் பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொன்னீங்கன்னா பாகிஸ்தானை தாண்டி இந்த பார்டரை தாண்டி 200 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பெஹல்காமுக்கு இந்த தீவிரவாதிகள் வந்திருக்கிறார்கள். வந்தது மட்டுமில்ல, இந்த சுற்றுலா பயணிகள் வருவதற்கு முன்னாடி அவர்கள் இல்லாத நேரங்களில் இவர்கள் ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை கூட ஆங்கில ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருந்தன. ஒத்திகை பார்த்துட்டு அடுத்த தடவை வந்து சுட்டுட்டும் போயிருக்காங்க. சுட்டுட்டு போனவர்கள் ஏதோ விமானத்திலேயோ அல்லது ஹெலிகாப்டர்லேயோ அங்கிருந்து அப்படியே பறந்து போகிற ஒரு பாதுகாக்கப்பட்ட விமானத்துலலாம் அவங்க வரல. அப்போ சர்வ சாதாரணமா வந்து சுட்டுட்டு போற அளவிற்கு இன்னும் கொடுமை என்னன்னா, கிட்டத்தட்ட 3 லட்சம் துருப்புக்களை நாம வந்து காஷ்மீர் பார்டர்லையும் காஷ்மீருக்குள்ளேயும் கொண்டு போய் குவித்து வைத்திருக்கிறோம். அவ்வளவு இராணுவம் இருக்கிற அந்த பகுதியில் இவர்கள் சாதாரணமா வந்து சுட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு மோசமான நிலைமை இருந்திருக்குது. இதைத்தான் எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சிக்குது. அங்க பாதுகாப்புக்கான த்ரெட் இருந்திருக்கு. உளவுத்துறை உங்களுக்கு உங்களுடைய உயிருக்கான பாதுகாப்பை உளவுத்துறை தகவல் சொல்லியிருக்குது. ஆனால் மக்களுக்கான உயிரை நீங்கள் துச்சமாக மதித்தன் விளைவுதான் இதை முன்கூட்டியே பாதுகாப்பு கொடுத்து அவர்களை காப்பாற்றவில்லைங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் ராகுல் காந்தி போன்றவர்கள் எதிர்கட்சிகளிலிருந்து சொல்லுகிறார்கள். இப்போ இப்படி கோட்டை விட்டுட்டு தீவிரவாதிகள் எக்காரணத்தை கொண்டும் எந்த லோகத்துக்கு போனாலும் எங்கள்கிட்ட இருந்து தப்ப முடியாதுன்னு பேசணும்னா எவ்வளவு தைரியம் வேணும் பார்த்துக்கங்க. அதாவது ஒரு டிப்ளமேட்டிக்கா புத்திசாலித்தனமாக ராஜதந்திரத்தோடு எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்யாமல் சவடால் விட்டு கொண்டிருக்கிறார் இந்த மோடி. மக்கள் செத்து போயிருக்காங்க 26 பேர்கிட்ட. ஆனால் அதற்கு பதிலாக நீங்க நாங்க தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூரை நீங்களாக நிறுத்தவில்லை. இதற்கு மேல் நீங்கள் ரெண்டு பேரும் அணு ஆயுதம் வைத்திருக்கிறீர்கள், சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள்னு சொல்றாரு. ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தப்படுகிறது. அவர் நிறுத்தினது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 30 தடவை இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாக 29 முறை நான் தான் இந்த போரை தடுத்து நிறுத்தினேன், மிகப்பெரிய பேரழிவை இந்தியாவும் பாகிஸ்தானும் சந்திக்க இருந்தது, நான் தடுத்து நிறுத்தினேன், தன்னை புனிதப்படுத்தி கொண்டார். இந்த நேரங்களிலெல்லாம் ஒரு நேரம் கூட வாய் திறந்து எதிர்த்து பேசாத, அவர் சொல்றது பொய்யுங்க அப்படின்னு சொல்லாத மோடி அதையும் மீறி 29 முறை இப்படி சொல்லி இருக்கிறார். ஏன் நீங்கள் ஒரு முறை கூட ட்ரம்ப் ஒரு பொய்யர்னு சொல்லுவதற்கு தயங்குகிறீர்கள்? அழுத்தி பேச வேண்டியதானே. நாங்களாகத்தான் இதை தடுத்து நிறுத்தி கொண்டோம், நாங்கள் தான் வந்து போரை நிறுத்தினமே தவிர வேறு யாருடைய அழுத்தத்திலும் நீங்கள் செய்யலைன்னு சொல்றீங்க இல்லையா? உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் 56 இன்ச்சு மார்பு கொண்டவர், இந்தியாவை பாதுகாத்து கொண்டிருக்கிறவர், உலகத்துக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய ராஜதந்திரங்கள் நிறைந்த விஸ்வ குருவாக இருக்கக்கூடிய ஒரு நபர்னு தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிற அல்லது இந்திய ஊடகங்களால் ஊதி பெருக்கப்படுகிற இந்த மோடி ட்ரம்ப் சொல்றது பொய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும், அதை சொல்ல வேண்டியதானேன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார். அது மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தான் எங்களிடம் கெஞ்சியது அப்படின்லாம் பேசினார் மோடி. கெஞ்சியதா, அதாவது ஒரு நாடு கெஞ்சுது, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, எங்களிடம் போரிடாதீர்கள், இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நிறுத்துங்கன்னு சொன்னா, அப்போ நீ காஷ்மீரை விட்டு, அதாவது ஆசாத் காஷ்மீர் நீ பிடிச்சி வச்சிருக்கிற பகுதிகளை விட்டு வெளியில போ, அது போக இந்த குற்றவாளிகள் யார் அவர்களை உடனே கண்டுபிடித்து ஒப்படை எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி நிபந்தனைகளை வைத்து அவர்களை பிடிப்பதில் தன்னுடைய அக்கறையை காட்டிருக்கணும். ஆனா இவர் எந்த சத்தமும் இல்லாம வித்ட்ரால் பண்ணிட்டாங்க. அதுவும் சொல்ல சீஸ் ஃபயர், அதாவது போர் நிறுத்தத்தை அறிவித்து விட்டார்கள். ஒரு போர் வெற்றிகரமாக அவர்கள் அதாவது எதிரிகளை வீழ்த்தியதுன்னு சொன்னா எதற்காக நாம் போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும்? அது இன்னும் முடியல, அது இப்பவும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு, அப்படி இப்படி உருட்டுறாங்களே தவிர முழுவதுமாக இந்த நடவடிக்கையில் வெற்றி பெறுவதற்கான, வெற்றி பெற்றதா இருந்தால் அதுக்கான ஆதாரத்தை இவர்கள் காட்ட வேண்டும் சொல்லி எதிர்கட்சிகள் சொல்லுகின்றன. அப்போ இவர் என்ன சொல்றாரு, இதே வாரணாசி பேச்சில் மோடி மறுபடியும் என்ன சொல்றாரு, 30 தடவை ட்ரம்ப் வந்து நான் தான் இந்த போரை நிறுத்தினேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் நாம் எவ்வளவு தியாகங்களை செய்தோம், இந்திய இராணுவம் எவ்வளவு வீரியத்தோடு வேலை செய்தது, எப்படி வீரியத்தோடு போரிட்டது என்பதை உலகமே அறியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க, அதாவது அங்க ஒருத்தர் நின்றுகிட்டு நான் தான் போரை நிறுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு எதிராக வாய் திறந்து பேசுவதற்கு நீங்க ஒரு விஷயம் கவனிங்க. 71 நடந்த வங்க பிரிவினை, அந்த நேரத்தில் நடந்த சண்டையின் போது இந்திரா காந்தியிடம் கேள்விகள் கேட்கப்படுகிறது அமெரிக்காவில். அப்போ இது எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை, நாங்கள் இந்த போரை நடத்துகிறோம், இதை பற்றி கேள்வி கேட்பதற்கு அமெரிக்காவுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு 70கள் நடந்த அந்த போரை குறித்து அவர் எதிர்வினையாற்றுகிறார். ஆங்கிலத்துல படார்னு அடிக்கிறாரு, அவங்களுக்கு புரிந்த மொழியில் புரிந்த விதத்தில். அது ஒரு ஆளுமைக்கு அடையாளம். அதை வந்து ராகுல் காந்தி சுட்டி காட்டி பேசுறாரு. அன்றைக்கு இந்திரா காந்தியிடம் இருந்த அந்த துணிவு ஏன் உங்களுக்கு இன்று இல்லாமல் போனது அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி அதையெல்லாம் துணிந்து பேசுவதற்கு முடியாத மோடி என்ன சொல்றாரு? நாம் எப்படி நமது இராணுவ வீரர்கள், அதை வந்து இவர் ராகுல் காந்தியே சொல்லுகிறார், நமது இராணுவ வீரர்கள் மிக திறமையானவர்கள், நமது இராணுவம் வலிமையானது, அதெல்லாம் சரிதான், எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அங்கே போய் மிஸ் ஆன நம்ம சுட்டு வீழ்த்தப்பட்ட நமது ஏர்கிராஃப்ட், அதை பற்றி என்ன காரணம், அது என்ன நடந்துச்சு, ஏன் அப்படி நடந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்க. அதாவது ஒரு போர் நடக்குன்னா போருக்கு பிந்தைய அந்த வேலிடேஷன், நாம் வெற்றி பெற்றோமா தோல்வி அடைந்தோமா, நமது நடவடிக்கைகள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு பரிசீலனையை செய்யறதுல ஒன்றும் குற்றம் இல்லையே. அப்படிப்பட்ட பரிசீலனையை செய்வதற்கு இந்த பாஜகவோ இந்த மோடியோ தயார் இல்லை. ஆனா என்ன பேசுறாங்க, நமது இராணுவத்தின் நடவடிக்கைகளை பார்த்து உலகமே வியந்து விட்டது அப்படின்னு பேசுவதென்பது அப்போ எவ்வளவு பெரிய மக்களை எவ்வளவு துச்சமாக மதித்தால், மக்களின் உயிர்கள் அவர்களுக்கு துச்சம், தங்கள் நடவடிக்கை குறித்து எந்த பரிசீலனையும் கிடையாது, எந்த பதிலும் கிடையாது. ஆனால் வாய்ச்சவடாலுக்கு மட்டும் குறைவில்லை அப்படிங்கிறது தான் இந்த வாரணாசி பேச்சு காட்டுகிறது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.